வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், நேற்றைய தினம் இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபியினுடைய இறுதிப் போட்டி இந்திய ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். காரணம், Back To Back ICC கிண்ணத்தினை வென்றிருக்கின்றார்கள் இந்திய அணி. அது மாத்திரமல்லாமல் மீண்டும் ஏசியா நாட்டிலே தக்க வைக்கப்பட்டிருக்கின்றது இந்த சாம்பியன் ட்ரோஃபி என்பது குறிப்பிடத்தக்க. இது தொடர்பாகலாம் நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல ஒரு ஐசிசி சேர்மனாக இருந்தாலும், ஒரு ஐசிசியினுடைய தலைவராக இருந்தாலும், ஒரு இந்தியா நாட்டை சேர்ந்தவர் என்ற வகையில் அவருடைய கையாலேயே கிண்ணத்தை ரோஹித் சர்மா வாங்கியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மிக பெரும் ஒரு சந்தோஷம் அடைந்திருந்தார். ஐசிசி தலைவர் என்ற அந்த அந்த மதிப்பை விட இந்தியாவை சேர்ந்தவர் என்ற அந்த மதி மிக பெரும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவாக அமைந்திருந்தது. இது தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி சாம்பியன் ட்ரோஃபியினுடைய இறுதிப் போட்டி நியூசிலாந்து வெர்சஸ் இந்தியா அணிகளான போட்டி. பலர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் பாவப்பட்ட அணி நியூசிலாந்து வெற்றி பெற வேண்டும் என்பதாக பலர்கள் எதிர்பார்த்திருந்தாலும், ஆனால் வெற்றி பெற்றது என்னவோ இந்திய அணி. திறமை வாய்ந்த அணிதானே வெற்றி பெற முடியும். ஆகையினால் இந்திய அணி நூத்துக்கு நூறு வீதம் திறமையான அணி என்ற ஒரு காரணத்தினால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள். குறிப்பாக இதுவரைக்கும் இந்திய அணியை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் ஐசிசி ஏழு கிண்ணங்களை சுவீகரித்து சுவீகரித்திருக்கின்றார்கள். இதிலே மூன்று கிண்ணங்கள் இந்த சாம்பியன் ட்ரோஃபியினுடைய கிண்ணங்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பேக் டு பேக் கிண்ணங்களை ஐசிசி கிண்ணங்களை சுவீகரித்திருக்கின்றார்கள் இந்திய அணி. போன வருடம் இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியிலே ரோஹித் சர்மா தலைமையிலான டி டுவெண்டி குழாம் தான் வெற்றியடைந்திருந்தார்கள். அதே போன்று இந்த சாம்பியன் ட்ரோஃபியில், அதாவது அதே ஐசிசினால் நடத்தப்பட்ட சாம்பியன் ட்ரோஃபியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்த இந்திய அணி தான் மீண்டும் கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்றார்கள். எனவே ரோஹித் சர்மா தலைமையில் பேக் டு பேக் கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்றார்கள் இந்தியா அணி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல நாளை சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அவர்கள் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்ததுதான் தவறான விடயம். துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தாலும் அவர் முன்னூறு ஓட்டங்களை பெறுவாராக இருந்தால், இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி எண்பது ஓட்டங்களை பெற்றிருப்பார்களாக இருந்தால் இந்த போட்டியில் நியூசிலாந்து ஈஸியாக வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆனால் நியூசிலாந்து பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் நியூசிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வில்லியம் பதினோரு ஓட்டத்தோட ஆட்டம் இருந்து வெளியேறினார். அது ரச்சின் ரவீந்திரா முப்பத்தேழு ஓட்டத்தோட ஆட்டம் இருந்து வெளியேறினார். இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று கேன் வில்லியம்சன் பதினொரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ட்ரைல் மிச்சர் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர் மாத்திரமே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி அதிகபட்ச ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி ஒரு பந்துகளை சந்தித்து மூன்று நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று டோம் லதம் பதினான்கு பிலிப்ஸ் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக பிலிப்ஸ் செம்மையான ஒரு கெச்சொன்னு பிடிச்சிருப்பாருங்க. இந்த தொடர் முழுவதும் மிகச்சிறப்பான முறையிலே அவர்களுடைய அதாவது நியூசிலாந்தினுடைய ஃபீல்டிங் அருமையாக இருந்தது. களத்தடுப்பாட்டம் மிக மிக அருமையாக இருந்ததுங்க. அதாவது இந்த ஃபைனல் இறுதிப் போட்டியில் கூட பிலிப்ஸ் ஒரு கெச்சினை கெச்சொன்றினை பிடித்திருப்பார். தரமான கெச்சுங்க. எவ்வளவு வேகமாக வந்த அந்த பந்தை பாய்ந்து எட்டி பிடித்திருப்பார் அந்த கெச்சு. அதுதான் சுப்மன் கில்லுடைய கெச்சை அவர் பிடித்திருப்பார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் பிரேஸ்வெல் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பது பந்துகளுக்கு அணியினுடைய தலைவர் மிச்சல் சாண்டர் எட்டு ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக நியூசிலாந்து அணி பெற்றுக் கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சமி ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி எழுபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஹார்திக் பாண்டியா மூன்று ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டங்கள், வருண் சக்கரவர்த்தி பத்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போன்று குல்தீப் யாதவ் பத்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா கூட ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பத்து ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டத்தினை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். மீண்டும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் ரவீந்திர ஜடேஜா. இதிலே மிக குறைவான ஓட்டத்தை கொடுத்தவர்கள் அக்சர் பட்டேல் எட்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி ஒன்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. இந்த போட்டியை பார்க்கும் பொழுது இந்திய அணி துடுப்படுத்தாடும் பொழுதும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார் ரோஹித் சர்மா. வெளுத்து வாங்கியிருந்தார். அருமையான துடுப்பாட்டம், வேகமாக டி டுவெண்டி போன்று மிக வேகமாக துடுப்படுத்தாடியிருந்தார் ரோஹித் சர்மா. ஒரு கட்டத்திலே இந்திய அணி எட்டு எட்டு ஓவர்களுக்கெல்லாம் அறுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றுவிட்டார்கள். மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் ரோஹித் சர்மா. மொத்தமாக ரோஹித் சர்மா எழுபத்தி ஆறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். எண்பத்தி மூன்று பந்துகளுக்கு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று தசம் ஆறாக இருந்தது. சுப்மன் கில் முப்பத்தொரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் ஐம்பது பந்துகளுக்கு. அதே போன்று விராட் கோலி ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்த எல்பிடபிள்யூ முறையிலே ஸ்ரேயஸ் ஐயர் நாற்பத்தி எட்டு, அக்சர் பட்டேல் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கே எல் ராகுல் ஆட்டமிழக்காமல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அருமையான ஒரு பாட்டம். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராகவும் பயப்படாமல் வந்த உடனே ஒரு ஆறு ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார், பெற்று வெற்றிக்கு வழிவகுத்திருந்தார். அதே போன்றுதான் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த இறுதிப் போட்டியிலும் அவ்வாறு தான் வந்த இரண்டு பந்துகளுக்கே அவர் ஆறு ஓட்டத்தினை கடந்து விட்டார். உண்மையிலே முப்பத்தி மூன்று பந்துகளுக்கு முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு ஆறு ஓட்டம் ஒரு நான்கு ஓட்டம் அடங்களாக. அதே போன்று ஹார்திக் பாண்டியா பதினெட்டு பந்துகளுக்கு பதினெட்டு ஓட்டங்கள். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா ஆறு பந்துகளுக்கு ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. இறுதியாக அந்த நான்கு ஓட்டத்தோடு தான் இந்த போ இந்த இம்முறை இடம்பெற்ற அதாவது சாம்பியன் ட்ரோஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் இந்திய அணி வெற்றி வாகை சூடிய சூடியது மாத்திரமல்லாமல் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் மூன்றாவது முறையாகவும் இந்திய அணி கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்றார்கள். இந்த சாம்பியன் ட்ரோஃபி கிண்ணத்தை சு சுவீகரித்திருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மீண்டும் அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த சாம்பியன் ட்ரோஃபி ஏசியா நாடுகளுக்குள்ளே சுத்தி இருந்தது. அதே போலதான் மீண்டும் ஏசியா நாட்டுக்குள்ளே தக்க வைக்க தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாம்பியன் ட்ரோஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா கைவசமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தால் ஐந்து ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல மிச்சல் சாண்டர் பத்தோரு பந்து வீசி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிச்சல் பிரேஸ்வெல் பத்தோரு பந்து வீசி இருபத்தெட்டு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிச்சல் பிரேஸ்வெலனுடைய பந்து வீச்சு தான் இந்தியா அணி தாக்கு பிடிக்க முடியாமல் தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் இந்திய அணி இந்த போட்டியில் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி வாகை சூடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபியில் சாம்பியனாக மகுடம் சூடியிருக்கின்றார்கள் இந்திய அணி. இந்திய அணி இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.